ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், mala shan DIVINE BLISS. உங்களுக்கு வந்து இது எவ்வளவோ கஷ்டம் இருக்கும், வீட்டில் யாருமே பெரியவங்க உங்களுக்கு கைட் பண்ண இல்லையே, நம்ம அப்பா அம்மா இல்லையேன்னு சொல்லி எவ்வளோ வயசானாலும் எல்லாருக்கும் தோணும். கூட யாருமே அக்கா தங்கச்சி அம்மா அப்பா யாருமே கூட இல்லையே நம்மளை கைட் பண்ணுறதுக்கு, கஷ்ட காலத்தில் நமக்கு எதுவுமே இல்லையே அப்படின்னு சொல்லி தோணும், சப்போர்ட் இல்லையேன்னு. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு சகோதரியாக அம்மாவாக நான் சில டிப்ஸ் எல்லாம் சொல்கிறேன், அதை பண்ணுங்கள். டெஃபினட்டாக வந்து உங்களுக்கு வந்து அதனால் பிரயோஜனம்தான் இருக்கும். எந்த விதமான இதுவும் இருக்காது, செலவும் இருக்காது. சின்ன சின்ன டிப்ஸு தான், ஈஸியாக பண்ணிடலாம். அதாவது டே அண்ட் நைட்டு உழைக்கிறோம், ஆனால் பணமே நமக்கு வரமாட்டேங்கிறது. எப்போ பாரு வந்து பஞ்சமாகவே இருக்குது, இல்லைன்னா ஏதாவது வந்து ஒரு விதத்தில் விரையாயிண்டே இருக்குது, வியாதிக்கோ இல்லை ஏதோ ஒரு செலவு வந்துகிட்டே இருக்குது. அப்படி இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு டிப்ஸு சொல்கிறேன். 10 ரூபா செலவில் தான் அந்த டிப்ஸு. ஒரு உப்பு ஜாடி வாங்கிக்கோங்க, அதாவது ஜாடி பீங்கான் ஜாடி வாங்கிக்கோங்க. அதில் வந்து சில பொருட்களெல்லாம் வச்சிங்கனாக்கா பணம் வந்து தடை இல்லாமல் வந்துகிட்டே இருக்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், உப்பு ஜாடியில் வந்து அதாவது வந்து அதில் என்னென்ன பொருட்கள் போடணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். இந்த உப்பு ஜாடி எடுத்து தனியாக பக்கத்தில் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு மஞ்சள் இல்லைன்னா சிவப்பு நிறத்தில் ஒரு காட்டன் துணி எடுத்துக்கோங்க. அந்த காட்டன் துணியில் என்ன பண்ணுங்கனாக்கா 9 கொட்டைப்பாக்கு, அதாவது முழு பாக்காக வச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. ஒருவேளை உங்களுக்கு கிடைக்கலனாக்கா அரை கொட்டைப்பாக்கு இருக்கும் பார்த்தீங்களா, அதை வைங்க. அதோடு வந்து 5 ரூபாய் இல்லைன்னா 10 ரூபாய் காயின் எது இருந்தாலும் அதோட சேர்த்து வைங்க. அதுக்கப்புறமா வந்து ஏதாவது ஒரு வெள்ளி காயின் சின்னதாக சும்மா ஒரு 50-100 ரூபாய்க்குள்ளே இருந்தால் அது முடிஞ்சால் வைங்க. இல்லை ஒரு சின்ன வெள்ளி பீஸ் ஏதாவது வைங்க. இல்லை உங்கள் வீட்டில் வந்து ஏதாவது வெள்ளியில் இருந்தால் வைங்க. ஏதாவது சின்ன பீஸு அதை வைங்க. அப்படி ஒன்றுமே இல்லைன்னா விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. முடிஞ்சதுனாக்கா உங்கள் வீட்டில் சின்னதாக மூக்குத்தியோ ஏதாவது இருக்கும் இல்லையா, அந்த திருகாணி ஏதாவது கோல்டில் இருந்தால் அதையும் வைங்க. வெள்ளி தங்கம் ரெண்டும் வைக்கிறது வந்து ரொம்ப நல்லது. ஒரு வேளை இல்லைனாக்கா மஞ்சள் துணியில் வந்து கொட்டைப்பாக்கையும் அந்த இதை மட்டும் வச்சுட்டு கட்டிடுங்க, முடிச்சு போட்டுருங்க. வச்சுட்டு என்ன பண்ணுங்கனாக்கா உங்களுடைய பூஜை ரூமில் வச்சு தீபம் ஏற்றுங்க. தீபம் ஏற்றி குலதெய்வத்தை வேண்டிண்டு அதை வந்து ஃபஸ்ட்டு அந்த உப்பு ஜாடியில் அடியில் போட்டுருங்க. அது மேலே வந்து கல் உப்பை வந்து நீங்கள் போட்டு ஃபுல்லாக ஃபில்லப் பண்ணி வச்சுட்டு அந்த உப்பை யூஸ் பண்ண ஆரம்பிங்க. ஓகேங்களா? இதை வந்து நீங்கள் வந்து வெஜ்ஜுக்கு உபயோகிக்கலாம், நான்வெஜ் செய்கிறதுக்கும் உபயோகிக்கலாம். உப்பு ஜாடிக்கு கீழே வந்து அந்த முடிச்சிருக்கணும். மேலே வந்து நீங்கள் இந்த இதை எடுத்து எடுத்து சமைக்க ஆரம்பிச்சுக்கோங்க. திருப்பி அது மேலே வந்து திருப்பி உப்பை கொட்டிக்கோங்க. இது வந்து டெஃபினட்டாக 100% வந்து உங்களுக்கு வந்து பணம் வீண் விரயம் ஆகாமல் நல்ல விதத்தில் செலவழியறதுக்கு வந்து போகுமே தவிர வீண் விரயம் ஆகாது. அதை தவிர உங்களுடைய வருமானம் வந்து நல்லா வந்து படிப்படியாக உயர்ந்துட்டே போகிறத நீங்கள் கண் கூட பார்க்கலாம். ஓகேங்களா? இது பண்ணி பாருங்கள். சின்ன சின்ன இது தான். நான் அதோட இதை வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் போடுறேன், இந்த இதுலேயும் போடுறேன். பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய டிப்ஸ் போட்டிருக்கேன். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தீந்துடும், கவலையே படாதீங்க. ஓகேங்களா? ஏதோ ஒன்று வந்து நம்மளை பிரபஞ்ச சக்தியோடு இணைச்சி நம்ம பிரச்சனையை தீர்த்து வச்சிடும். நல்லதையே நினைங்க, நல்லா இருங்க.